வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இன்று நீங்கள் வந்து இந்த online கான்ஃபரன்ஸ்க்கு கலந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்றைய தினம் நான் வந்து உங்களோட வந்து 21ஆம் நூற்றாண்டின் கற்றல் அந்த தலைப்பையொட்டி பேசவிருக்கிறேன். அந்த 21ஆம் நூற்றாண்டு கற்றல் அப்படின்ற என்னதுன்னு பார்க்குறப்போ, நீங்க வந்து முதல்ல கேள்வி கேட்கலாம், 21ஆம் நூற்றாண்டின் கற்றல் என்றால் என்ன அப்படின்னு. அதாவது வகுப்பறை தாண்டிய கற்றல், 21ஆம் நூற்றாண்டின் கற்றல் வந்து வகுப்பறை தாண்டிய கற்றலை பற்றி நான் உங்ககிட்ட இப்போ பேச போறேன். சரி, அதற்கு முன்னாடி என்னை பற்றி நான் உங்களுக்கு வந்து சில விஷயங்களை நான் வந்து பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். என்னுடைய பெயர் Premalatha Selvaraj. நான் கிரியான் தோட்ட தமிழ் பள்ளியின் ICT தகவல் தொழில்நுட்ப ஆசிரியை. அதன் பிறகு நான் வந்து certified innovator, Google for education certified innovator. அதன் தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து Google educator group, Seberang Perai Selatan Google educator group அந்த குழுவின் தலைவி. ஓகே, இன்றைக்கு வந்து உங்களுடன் நான் 21ஆம் நூற்றாண்டின் கற்றல், 21ஆம் நூற்றாண்டின் கற்றல் என்றால் என்ன என்பதை பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். சரி, 21ஆம் நூற்றாண்டின் கற்றல் என்றால் நம்ம முதல்ல இந்த வீடியோ பார்ப்போம், சரிங்களா? அப்போ கேமரா ஓடாது, ஸ்க்ரீன் தான் ஓடும். நான் இதை முடிச்சிட்டேன். சரி, இப்போ இந்த ஸ்லைடுக்கு வரும். இப்போ இதுதான் வீடியோ. வீடியோ முடிச்சிட்டோன்னே நூற்றாண்டின் கற்றலை நோக்கி மாணவர்கள் தீவிரமாக. இது 2 நிமிஷம், அப்பப்போ டைம் பார்த்துக்கணும். நான் 11:32க்கு ஸ்டார்ட் பண்ணேன், 34க்கு ஸ்டார்ட் பண்ணேன்.
அப்ப ரொம்ப சீக்கிரம் முடிச்சிட்டியா?
அது அரை மணி நேரம் இருக்கு, டைம் இருக்கு, வீடியோ இருக்கு,
இன்னும் நிறைய வீடியோ இருக்கா?
இன்னும் 2 வீடியோ இருக்கு.
அந்த வீடியோ கட் பண்ண கொஞ்ச நேரம் ஓடி போய் பார்த்துக்கலாம்.
சரி, இந்த 21ஆம் நூற்றாண்டின் கற்றலை நம்ம வந்து இந்த வீடியோ மூலம் பார்த்தோம். இந்த 21ஆம் நூற்றாண்டின் கற்றலை நோக்கி மாணவர்கள் வந்து தற்போது தீவிரமாக அறியவும் கருதவும் வந்து தெரிஞ்சு கொண்டே இருக்காங்க. அதாவது 21ஆம் நூற்றாண்டு 21ஆம் நூற்றாண்டுன்னு எல்லா இடத்துலையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. சரி, என்னன்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த வீடியோல நீங்க இந்த விஷயத்தை பார்த்துருப்பீங்க. அதாவது 46% ஆசிரியருக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து வீட்டு பாடம் கொடுப்பதற்காக இந்த தகவல் தொழில்நுட்பம் உதவுகிறது. அதன் பிறகு பார்த்தோம்னா 94% மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து வீட்டு பாடம் செய்வதற்கு, அதாவது 94% வீட்டு பாடம் செய்வதற்கு இந்த தகவல் தொழில்நுட்பம் உதவுகிறது. இதுல என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா, மாணவர்கள் வந்து அதிக முன்னோக்கி செல்கின்றனரா அல்லது ஆசிரியர்கள் பின்தங்கி விட்டனரா? இதுதான் இப்பொழுதைய கேள்வி. இப்போ என்னதுன்னா, ஆசிரியர்கள் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டிய இருக்கு. அதுதான் தற்போதைய மறுக்க முடியாத உண்மையும் கூட. சரி ஆசிரியர்களே, இது என்னன்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து என்னதுன்னா, சாதாரணமா நம்ம பயன்படுத்துவது எதற்கு பயன்படுத்துறோம்? உணவு உண்பதற்கு. சரிங்களா? ஃபாக் அண்ட் ஸ்பூன் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும் அது வந்து எதற்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு. இதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு மாணவர்கள்ட்ட கேட்கும் பொழுது, ஒரு ஆசிரியர்கிட்ட கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு உதவுது, அதற்காக மட்டும்தான், இல்லைன்னா உணவுக்கு பரிமாறுவதற்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல ஒரு மாணவர்கிட்ட கேட்கும் பொழுது அவங்களோட விடைகள் வந்து வித்தியாசமாக வருது. எப்படின்னா இந்த மாதிரி. அது என்னதுன்னா, ரெண்டு ஃபாக் அப்புறம் 2 ஸ்பூன் வச்சு ஐபோன் ஸ்டாண்ட் செஞ்சிருக்காங்க. இது வந்து மாணவர்கள் வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இது வந்து Google சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து சாதாரணமா இதற்கு முன்னாடி உள்ள மாணவர்கள் அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இது தெரியாது. அப்போ இப்படி அவங்க கண்டுபிடிக்கும் போது இந்த வகையில 21st century learner அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அவங்க தாங்க இவங்க 21st century learner. Okay, இந்த மாதிரியான மாணவர்களுக்கு நம்ம பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம சென்ச்சுரி லேர்னருக்கு ஏற்ற 21st century teacher, 21st century டீச்சருக்கான பண்பு நலன்கள் என்னென்ன இருக்கணும் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு 21st century teacher அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து மிக முக்கியமாக கணினி ஆர்வலராக இருக்க வேண்டும்.
அதன் பிறகு அவர் வந்து தகவல் தொழில்நுட்பத்துடன் இணைக்கப்பட்டவராக இருக்க வேண்டும். அதன் பிறகு அவர் ஒரு ஆக்கப்பூர்வமானவராகவும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர் சிந்தனையாளர், அதாவது திறனாய்வாளராக இருக்க வேண்டும், தொடர்பாளராகவும் இருக்க வேண்டும், மற்றவர்களுடன் தொடர்பு கொள்பவராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் படைப்பாளியாகவும் அவர் இருக்க வேண்டும். இவ்வாறு அவர் இருப்பது வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். ஒரு 21st century மாணவர் அவரை உருவாக்குவதற்கு இந்த ஆசிரியர் வந்து இவ்வாறான பண்பு நலன்களை பெற்றிருக்க வேண்டும். அதே நேரத்தில் நாம் மற்ற மற்ற ஆசிரியர்கள் வந்து எப்படி இருக்க வேண்டும் என்ற பண்பு நலன்கள், மற்ற மற்ற பண்பு நலன்களை பார்க்கும் பொழுது ஒரு ஆசிரியர் எப்பொழுதும் கைட் ஆன் the side அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாணவர்களுக்கு ஒரு நண்பராக, மாணவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு உடனுக்குடனே பதில் சொல்பவராக அப்படி இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் ஸ்டேஜ் ஆன் the stage, அதாவது கரும்பலகையின் அருகிலேயே நம்ம வந்து சொல்லுவோம்ல சாக் அண்ட் டாக்னு, அந்த மாதிரி இல்லாமல் கரும்பலகைக்கு அருகிலும் இல்லாமல் மாணவர்களுக்கு அருகில் இருக்க வேண்டும். இதற்கான மற்ற மற்ற ஆசிரியரின் தரம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், எதிர்காலத்தை நிர்ணயிப்பவராகவும் வாழ்நாள் கற்றாளராகவும் மற்றும் சகாக்களுடன் மற்ற ஆசிரியர்களுடன் உறவு வளர்ப்பவராகவும் மற்றும் அனைத்து தர மாணவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கும் திறன் வாய்ந்தவராகவும் இருக்க வேண்டும். ஒரு 21ஆம் நூற்றாண்டு ஆசிரியர் இவ்வாறான பண்பு நலன்களை கொண்டிருத்தல் மிகவும் அவசியம். சரி, இப்பொழுது 21ஆம் நூற்றாண்டின் கற்றலுக்கு வருவோம். 21ஆம் நூற்றாண்டின் கற்றல் என்றால் என்ன? அதில் மிக முக்கியமான அம்சங்கள் இரண்டு. அதாவது ஒன்று ஃபிளிப் கிளாஸ் ரூம் மற்றும் இன்னொன்று வந்து Blended Learning. சரி, ஃபிளிப் கிளாஸ் ரூம் என்றால் என்ன, Blended Learning என்றால் என்ன என்று நீங்கள் யோசிப்பீர்கள். சரி, ஃபிளிப் கிளாஸ் ரூம் என்று சொல்லும் பொழுது வகுப்பறைக்கு உள்ளேவும் வகுப்பறைக்கு வெளியேயும் நடக்கவிருக்கும் நடவடிக்கைகளை கொண்டுள்ளது. உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா இங்க வகுப்பறைக்கு வெளியே மாணவர்கள் வந்து ஆசிரியர் கொடுத்த பாடத்தை கற்றுக்கொண்டு இருக்கிறார். என்ன திறன் அப்படி என்று அந்த திறனுக்கு ஏற்ற ஆசிரியர் போதிக்கும் பாடத்தை வந்து மாணவர் வகுப்பறைக்கு வெளியே, அதாவது வீட்டில் கற்றுக்கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு வகுப்பறை உள்ள என்ன செய்யறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வகுப்பறைக்கு உள்ள வந்து கலந்துரையாடல் செய்யறாரு. அந்த கற்று வந்த முதல் நாளே கற்று வந்த பாடத்தை வகுப்பறையின் உள் வந்து மாணவர்களுடனும் ஆசிரியருடனும் கலந்துரையாடல் செய்கிறார். சரி, ஃபிளிப் கிளாஸ் ரூம் அப்படின்னு சொல்றோமே, ஃபிளிப் கிளாஸ் ரூம்னா என்ன? ஃபிளிப் கிளாஸ் ரூம் என்றால் கற்றல் வந்து இது வந்து ஃபிளிப் கிளாஸ் ரூம் இப்போது நான் சொன்னேன். அடுத்தது வந்து Blended Learning. Blended Learning என்று சொல்லும் பொழுது அது ஒரு கலவை கற்றல். கலவை கற்றல் என்று சொன்னோம்னா இந்த நீங்க படத்துல பாத்தீங்கன்னா இங்க வந்து இது வந்து ஆன்லைன் ரிசோர்ஸ் சொல்லுவாங்க. அதாவது இணையத்தின் மூலமாக கற்பது. அதன் பிறகு இங்க வந்து ஆசிரியரும் பாடம் போதிக்கிறார். ஆசிரியர் பாடம் போதிக்கிறதும் இங்க இருக்கு. சரி, இதன் பிறகு ஃபிளிப் கிளாஸ் ரூம் அப்படின்னு என்னதுன்றது நம்ம கொஞ்சம் நேரடியாக இங்க பார்த்தோம்னா, ஃபிளிப் கிளாஸ் ரூம் என்னதுன்னா இங்க நீங்க பாத்தீங்கன்னா ட்ரெடிஷனல் கிளாஸ் ரூம், அதாவது நம்ம எப்போதும் சாதாரணமா நம்ம போதிக்கும் வகுப்பறை வந்து இது. இங்க நீங்க மாணவர்கள் எப்படி உட்கார்ந்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மாணவர்கள் வரிசையாக உட்கார்ந்து கரும்பலகையை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர் வந்து கரும்பலகைக்கு பக்கத்திலே இருக்காங்க. அதன் பிறகு இதுதான் சொல்லுவாங்க டீச்சர்ஸ் ரோல் அப்படின்னு, சேஜ் ஆன் the stage. அதாவது இந்த கரும்பலகைக்கு அருகிலேயே இருந்து பாடத்தை இந்த இடத்துல போதிச்சுட்டு இதுதான் உங்களுடைய வீட்டு பாடம் அப்படின்னு சொல்றது. அதே நேரத்துல இந்த ஃபிளிப் கிளாஸ் ரூமுக்கு வந்தோம்னா இங்க ஆசிரியருடைய வேலை வந்து என்னன்னா கைட் ஆன் the side. ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு அருகில் இருக்கிறாரு. நீங்க இங்க பாத்தீங்கன்னா ஆசிரியர் மாணவர்கள் அருகில் இருக்கிறாரு. அதே நேரத்துல மாணவர்களுடைய அந்த உட்கார்ந்து இருக்கிற இடமும் பாருங்க, குழு வடிவில உட்கார்ந்துருப்பாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வரிசையாக உட்கார்ந்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து குழு வாரியாக உட்கார்ந்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்து இன்றைய பாடம் அப்படின்னு இல்லாம இன்றைய நடவடிக்கை அப்படின்னு ஆசிரியர் எழுதியிருப்பாரு. இன்றைய நடவடிக்கைக்கு நேத்தே வந்து, அதாவது நேற்றே அவர் வந்து ஒரு பாடப்பகுதியை ஒரு திறனை வந்து கொடுத்திருப்பாரு அவங்களுக்கு. சரிங்களா? அதை வச்சு மாணவர்கள் வந்து இன்றைக்கு வந்து ஆசிரியரிடம் கலந்துரையாடல் செய்வாங்க. அவங்களுடைய கற்றல் வந்து தேடுவாங்க. என்ன விஷயம் வந்து அவங்க கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன விஷயம் வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும், ஏதாவது விடுபட்டிருக்கா அப்படின்றத விஷயத்த வந்து ஆசிரியரிடம் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். அதே நேரத்துல தனது நண்பர்களுடனும் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். சரி, இந்த ஃபிளிப் கிளாஸ் ரூம் அப்புறம் ட்ரெடிஷனல் கிளாஸ் ரூம் இதுக்கு வந்து என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃபிளிப் கிளாஸ் ரூம் நீங்க பாத்தீங்கன்னா ஆசிரியர் வந்து பாடப்பகுதி, அதாவது கற்றல் திறனை வந்து ஒரு வீடியோ இல்லைன்னா பாட்காஸ்ட் இல்ல புத்தகமோ அல்லது வெப்சைட் மூலமாகவோ கொடுத்துருவாங்க. இது நம்ம இப்போதைய அந்த ஃப்ராக் சைட் இருக்குங்களே, அது மூலமாக கூட நம்ம கொடுக்கலாம். அதன் பிறகு மாணவர்கள் வகுப்பில் வந்து என்ன செய்வாங்கன்னா பாட சம்பந்தமான பயிற்சிகளையும் செய்வாங்க, பாட சம்பந்த விஷயங்களை வந்து தேடுவாங்க. அதே நேரத்துல மற்ற மாணவர்களுடன் கலந்துரையாடல் செய்து ஆசிரியரிடமும் கேட்டு தெரிந்து கொள்வார்கள் விஷயத்தை. அதே நேரத்துல நம்ம வந்து நம்மளுடைய சாதாரண வகுப்பறை முறை, அதாவது நம்முடைய ட்ரெடிஷனல் வகுப்பறை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆசிரியர் வந்து பாடத்தை போதிப்பார். அதன் பிறகு மாணவர்கள் குறிப்பு எடுத்துக்கொள்வார்கள். அதன் பின்னர் ஆசிரியர் சொன்ன வழியை நோக்கி மாணவர்கள் வந்து பாடத்தை செய்வாங்க. அப்புறம் வீட்டு பாடம் கொடுத்தோன்னே பயிற்சி வந்து வகுப்பறையில பயிற்சி செய்வாங்க. பின்னர் ஆசிரியர் வீட்டு பாடம் கொடுப்பாரு, வீட்டு பாடத்தை வந்து செய்வாங்க.
சரிங்களா? இப்போதைக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த ஃபிளிப் கிளாஸ் ரூமும் மற்றும் அந்த ட்ரெடிஷ்னல் கிளாஸ் ரூம், அதாவது சாதாரண விஷயத்துக்கு உள்ளது வந்து என்னதுன்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இதனுடைய வந்து இப்போ நம்ம வந்து ஒரு வீடியோ பார்க்க போறோம். அதாவது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஃபிளிப் கிளாஸ் ரூம் வந்து நான் வந்து என்னுடைய பள்ளியில, அதாவது கிரியான் தோட்ட தமிழ் பள்ளியில நான் அந்த ஃபிளிப் கிளாஸ் ரூம் விஷயத்தை வந்து செஞ்சிருக்கேன். இது வந்து செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது நான் வந்து ஒரு உதாரணமாக நான் வந்து இங்க காட்ட விரும்புறேன். இந்த வீடியோ இப்ப நம்ம பார்க்கலாம்.
சரி, இப்பொழுது நம்ம பார்த்தவாறு ஃபிளிப் கிளாஸ் ரூம் என்னுடைய பள்ளியில் வந்து எப்படி நாங்கள் இது வந்து செஞ்சோம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் வந்து Blended Learning, சரிங்களா? Blended Learning அப்படின்றது வந்து எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கிறீங்க. Blended Learning நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்கு. Blended Learningல நிறைய மாடல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாடல்ஸ் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான மாடல் அப்படின்னு சொல்லும்போது என்னதுன்னா station rotation model. Station rotation model என்ன எப்படி இருக்கணும்னா, உங்களுடைய வகுப்பறை வந்து இப்படி இருக்கும். அதாவது ஒரு இடம் வந்து ஒரு 3 ஸ்டேஷன் அப்படின்னு இருக்கும், சரிங்களா? இந்த இடத்துல வந்து ஆசிரியர் மாணவர்களுக்கு நேரடியாக பாடம் சொல்லிக் கொடுப்பார். இந்த இடத்துல மாணவர்கள் சொந்தமாக அவங்களுடைய சுயமாக வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து இங்க செய்வாங்க. அவங்க அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதற்கேற்ற நடவடிக்கைகள் வந்து இங்க தயாரிக்கப்பட்டிருக்கும். இங்க யாருடைய துணையும் இன்றி மாணவர்களே சுயமாக தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து அந்த நடவடிக்கைகளை செய்வாங்க. அதன் பிறகு இங்க வந்து ஆன்லைன் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது மாணவர்கள் வந்து இணையத்தின் வாயிலாக தங்களுடைய நடவடிக்கைகளை அங்கு செய்வாங்க. இணைய வாயிலாக செய்யும் நடவடிக்கை. உதாரணத்திற்கு இது எப்படி வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இங்க நீங்க பாருங்க, 4 இடம், அதாவது ஸ்டேஷன் வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல நீங்க இந்த ஸ்டேஷன் பேர் அப்படின்னு பார்த்தோம்னா ABCD, இது வந்து ஸ்டேஷன். இந்த இடத்துல இந்த ஸ்டேஷன்ல என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க வந்து ஆசிரியர் வந்து நேரடியாக பாடம் சொல்லி கொடுப்பாங்க. இந்த இடத்துல வந்து சிறிய குழு, அதாவது சிறு குழு, மொத்த மாணவர்களை 4 குழுவாக பிரிச்சிருப்பாங்க. 4 குழுவாக பிரிச்சு இந்த 4 இடத்துலயும் வந்து மாணவர்கள் இருப்பார்கள். ஆனா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் ஆசிரியர் இருப்பார். இந்த ஓர் இடத்தில் மட்டும்தான் ஆசிரியர் இருப்பார். மற்ற 3 இடங்கள்லையும் ஆசிரியர் இருக்க மாட்டார். ஆனால் மாணவர்களுக்கான நடவடிக்கைகள் வந்து அங்க தயார் செய்து வைத்திருக்கப்படும். இப்போ முதல்ல வந்து இந்த ஏ ஸ்டேஷன்ல வந்து என்னன்னா, சிறிய குழுவுக்கு வந்து ஆசிரியர் வந்து பாடம் போதிப்பார். அதன் பிறகு இந்த பி ஸ்டேஷன், அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மணி அல்லது ஒரு சத்தத்தை வந்து ஆசிரியர் வந்து எழுப்புமாறு சரி செய்து வைத்திருப்பார். அப்படி வைத்திருக்கும் பொழுது அந்த ஓசையை கேட்டவுடனே மாணவர்கள் வந்து இடம் பெயர்வார்கள். அதாவது ஸ்டேஷன் ஏல இருந்து ஸ்டேஷன் பிக்கும், ஸ்டேஷன் பில இருந்து சி, சில உள்ளவங்க வந்து டி என்று இடம் பெயர்வார்கள். டில உள்ளவங்க ஏக்கு போவாங்க. இப்படி அவங்க இடம் பெயரும் பொழுது இங்க இருந்து இந்த இடத்துக்கு வரவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்க கற்றுக்கொண்ட பாடத்திற்கு ஏற்றவாறு நடவடிக்கைகள் இங்க செய்வாங்க. அந்த நடவடிக்கைகள் இங்க செய்யும் பொழுது அவங்க வந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வார்கள். ஒரு மாணவர் இன்னொரு மாணவருக்கு உதவி செய்வார். அவர் உதவி செய்யும் பொழுது இங்க வந்து பார்த்தோம்னா இங்க என்ன செய்வாங்கன்னா, அடுத்த ஸ்டேஷனுக்கு வரும்போது இணைய வாயிலாக அவங்க வந்து அந்த நடவடிக்கைகள் செய்வாங்க. அதன் பிறகு இந்த இடத்துக்கு போனாங்கன்னா அவங்க வந்து பென்சில் அண்ட் பேப்பர் அசைன்மெண்ட்ஸ் இருக்கும். அதாவது அவங்க வந்து பென்சில் தாள் வைத்து அவங்களுடைய பயிற்சிகளை அங்கு செய்வார். இது வந்து அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். இந்த Blended Learning வந்து எப்படி வந்து நடைபெறுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதுவும் வந்து என்னுடைய பள்ளியில் நாங்கள் வந்து ஒரு உதாரணம் வந்து செய்து பார்த்துருக்கோம். அதை நீங்க பார்க்கலாம் இப்போ. சரி, இது வந்து மாணவர்கள் ஒன்றாக சேர்ந்து அவங்களுடைய பயிற்சிகளை வந்து நடவடிக்கைகள் செய்யறாங்க குழு வாரியாக. இது வந்து இரண்டாவது ஸ்டேஷன். நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து இரண்டாவது ஸ்டேஷன். இதன் பிறகு இவங்க மூன்றாவது ஸ்டேஷனுக்கு போவாங்க. மூன்றாவது ஸ்டேஷன்ல வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஆன்லைன் இன்ஸ்ட்ரக்ஷன். அதாவது அவங்களுக்கு வந்து ஃப்ராக் சைட் மூலமாக அவங்களுடைய பயிற்சி வந்து கொடுக்கப்பட்டு விட்டது. அவங்க நேராக போயிட்டு அவங்க வந்து அவங்களுடைய சைட்ல போயிட்டு இந்த பாடப்பகுதியை வந்து தேர்ந்தெடுத்து அதன் பிறகு அவங்க பயிற்சிகள் செய்வாங்க. இவ்வாறான பயிற்சிகள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அவங்க வந்து இந்த பயிற்சி செய்கிறாங்க. இது வந்து மூன்றாவது ஸ்டேஷன். ஓகே, இதில் வந்து அவங்க பயிற்சி செய்கிறாங்க, நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல ஆசிரியர் வந்து எந்த ஒரு உதவியும் அங்கே செய்யல, அவங்களே சுயமாக இந்த இடத்துல வந்து அவங்களுடைய பயிற்சி செய்கிறாங்க. அங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் கேள்விகளுக்கு ஏற்றவாறு அவங்க வந்து பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இதன் பிறகு அடுத்த ஸ்டேஷன்ல வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான்காவது ஸ்டேஷன்ல வந்து மாணவர்கள் என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கான பயிற்சி தாளை எடுத்து பயிற்சிகள் செய்வாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பயிற்சி, அந்த பயிற்சியை எடுத்து அவங்க இது வரைக்கும் தெரிந்து கொண்ட பாடத்தையொட்டி அவங்க வந்து பயிற்சி செய்வாங்க. அந்த பயிற்சியை வந்து இங்க செய்து கொண்டிருப்பாங்க.
இந்த பயிற்சி அனைத்தும் அவங்க செய்து கொடுக்கறதுக்கு செய்து முடிக்கிறதுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு நேரம் வந்து வகிக்கப்படும். இந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு இந்த மாணவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு விசில் சத்தம் அல்லது ஒரு மணி சத்தம் அந்த மாதிரி கேட்டு ஆசிரியர் வந்து பொருத்தி வச்சிருப்பாரு. அது அந்த சத்தத்தை கேட்ட பிறகு அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து இடம் பெயர்வாங்க. அதாவது இந்த ஸ்டேஷன்ல இருந்து அடுத்த ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதன் வாரியாக அவங்க வந்து அடுத்தடுத்த குழு அந்த ஸ்டேஷன்ல இருந்து அங்க மாறுவாங்க. இப்படித்தான் வந்து Blended Learning வந்து நடக்கும். இந்த Blended Learning வந்து எப்படி இருக்கும்னு உங்களுக்கு இப்போதைக்கு ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி, இனி அடுத்து என்ன நம்ம பார்ப்போம்னா, இந்த 21ஆம் நூற்றாண்டின் கற்றலை நம்ம வந்து படிப்பதனால நம்மளுக்கு என்ன பயன் கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்க வரும்பொழுது நம்மளுக்கு நிறைய பயன் இருக்கு. அதாவது என்னன்னா, முக்கியமாக ஒரு சில விஷயம் என்னதுன்னா, இது வந்து மாணவர்கள் சுயமாக கற்பது, ஸ்டூடெண்ட் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு மாணவர்கள் வந்து வாழ்நாள் கற்றாளராக இருப்பாங்க. அதன் பிறகு நீங்க பாத்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பத்தை சிறந்த வழியில் பயன்படுத்துவாங்க. மாணவர்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கார்கள். இந்த மாதிரியான கற்றலை வந்து அவங்களுக்கு வந்து போதிக்கும் பொழுது மாணவர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அதே நேரத்துல மற்ற மாணவர்களோடு வந்து கலந்துரையாடல் செய்து அவங்க வந்து இந்த பாடங்களை வந்து கற்றுக்கொள்கிறார்கள். ஒரு சேர்ந்து கற்கும் கற்றலை வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து ஒரு சிறு 21ஆம் நூற்றாண்டின் மாணவர் வந்து எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான இருக்கணும் அப்படின்னு நீங்க இங்க பார்க்கலாம். சுயமாகவும் கற்கும் ஆற்றல் கொண்டவராக இருக்கணும், பல்லூடக தொடர்புடையவராக இருக்கணும், மற்றவர்களுடன் சேர்ந்து கற்றுக்கொள்பவராகவும் இருக்க வேண்டும். மற்ற மற்ற விஷயங்களை நீங்க இங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்துல இப்போ நம்முடைய கல்வியில் வந்து சில மாற்றங்கள் உள்ளன. மாற்றங்கள் வந்து இது 1956ல இருந்து 2001 உள்ள மாற்றம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த சிந்தசிஸ் வந்து கிரியேட் அப்படின்னு மேல ஏத்துனாங்க. அதே நேரத்துல இவேல்யூவேஷன் வந்து கீழே வந்துருச்சு. அதாவது இது என்னன்னா, இந்த டெக்ஸனமி ப்ளூம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து என்ன, இவருடைய ப்ளூம்ஸ் வந்து ப்ளூம் என்ற ஒரு அறிஞருடைய டெக்ஸனமின்னு சொல்லுவாங்க. இது அவர் கொண்டு வந்ததுல என்ன நீங்க பாத்தீங்கன்னா, முதல் வந்து நினைவு கூர்தல், நினைவு கூர்தல் வந்து இங்க இருக்கு. அடுத்தது விளங்கி கொள்ளுதல், அதன் பிறகு பயன்பாடு, கற்றுக்கொண்டதை பயன்படுத்த தெரிய வேண்டும். பிறகு அதனுடைய ஆய்வு செய்தல் வேண்டும். அதன் பிறகு அதனை மதிப்பீடு செய்ய வேண்டும். பின்னர் சுயமாக ஒன்றை உருவாக்க தெரிய வேண்டும். இது வந்து மாணவருக்கு, மாணவர் வந்து சுயமாக ஒன்றினை உருவாக்க தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். சரி, இதை நம்ம பார்த்தோம்னா இது வந்து ஒரு அனுபவ கூம்பு, டேல்ஸ் கோன் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அனுபவ கூம்புல நீங்க பாத்தீங்கன்னா 2 வாரத்திற்கு பிறகு நம்ம எதெல்லாம் வந்து சரியா ஞாபகம் வச்சிருப்போம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரீடிங், ஹியரிங், வேர்ட், சீயிங் இதெல்லாம் வந்து ஒரு 2 வாரத்துக்கு பிறகு ஒரு 10, 20, 30% மட்டுமே நம்மளால நினைவு கூர்ந்து கொள்ள முடியும்.
இங்க நீங்க பாத்தீங்கன்னா படம் வாயிலாக, திரைப்படம் வாயிலாக பார்ப்பது, கலந்துரையாடல் செய்வது, பிறகு அவங்களே சொந்தமா அந்த விஷயத்தை வந்து செய்து பார்ப்பது வந்து 50ல இருந்து 90% வரைக்கும் மாணவர்களால நினைவு கூர்ந்து வைத்திருக்க முடியும் அப்படின்னு இவருடைய ஆய்வின்படி சொல்றாரு. சரிங்களா? அப்படி நம்ம பார்க்கும்போது 21ஆம் நூற்றாண்டின் ஆசிரியர் வந்து பழையபடி நம்முடைய புத்தகம், அதாவது பயிற்சி புத்தகம், பாட புத்தகம், அப்புறம் வந்து மற்ற மற்ற பயிற்சி ஏடுகள் அதை மட்டுமே நம்பிட்டு இல்லாம இப்போ உள்ள 21ஆம் நூற்றாண்டின் ஆசிரியர் எப்படி இருக்கணும்னு நீங்க பாத்தீங்கன்னா, என்னென்னலாம் வச்சிருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நீங்க இதுல தெரிந்து கொள்ளலாம். நீங்க சாதாரணமா பார்க்கலாம், அந்த ஸ்கைப், விக்கி, ப்ரீசி இதெல்லாம் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். நம்ம எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு நிறைய விஷயம் வந்து நம்ம Google சர்ச் பண்ணோம்னா தெரியும். நிறைய விஷயம் வந்து இதுல வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இறுதியாக இந்த ஃபிளிப் கிளாஸ் ரூமும் பிளாண்டட் லேர்னிங்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டோம்னா நிறைய வித்தியாசம் இல்லை. இந்த கலவை கற்றலின் ஒரு பகுதி தான் அந்த ஃபிளிப் கிளாஸ் ரூம். அதாவது பிளாண்டட் லேர்னிங் என்ற கலவை கற்றலின் ஒரு பகுதி தான் அந்த ஃபிளிப் கிளாஸ் ரூம். அதை நீங்க வந்து தெரிந்து கொண்டாலே அது நீங்க வந்து மாணவர்களுக்கு நீங்க வந்து போதிக்கலாம். சரிங்களா? இதுவரை என்னுடன் 21ஆம் நூற்றாண்டின் கற்றல் என்று என்ன என்பதை தெரிந்து கொள்ள என்னுடன் பயணித்த உங்களுக்கு அனைவருக்கும் மிகவும் நன்றி. நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். உங்களுடைய கேள்விகளுக்கு நான் இதன் பிறகு பதில் கூறுவேன். இதற்கு பிறகு எந்த ஒரு கேள்விகளும் இல்லை என்றால் 21ஆம் நூற்றாண்டின் கற்றலை நோக்கி நாமும் நம்முடைய மாணவர்களும் செல்வோம் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த ஒரு மணி நேரம் அந்த online conference வந்து நான் வந்து முடிக்கிறேன். இதில் கலந்து கொண்டதற்கு உங்களுக்கும் என்னுடைய மிக்க நன்றி. இதன் பிறகு உங்களுக்கு ஒரு கோட் கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து என்னுடைய கோட். இதை வச்சு நீங்க வந்து உங்களுடைய சர்டிபிகேட், ஏதாவது நீங்க இங்க வந்து கலந்துக்கிட்டீங்க, இதுல உங்களுடைய பயிற்சி பெற்றுக்கொண்டீர்கள் அப்படின்னு அந்த சர்டிபிகேட் கலந்து எடுத்துக்கொள்வதற்கு வந்து இதன் பிறகு நீங்க இந்த கோட் வந்து பயன்படுத்த வேண்டியிருக்கும். சரிங்களா? இந்த கோட் நீங்க பயன்படுத்தி நீங்க வந்து தெரிந்து கொள்ளுங்க. சரிங்களா? இந்த கோட் பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்களுடைய இதுல. சரி, இதுவரை என்னுடைய இந்த online கான்ஃபரன்ஸ்ல கலந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.